தம்பி, நான் பேசவா கிளம்பி போவா? இந்த கவலையெல்லாம் இன்னும் தோழர்களை அங்கே உட்காருங்கள், இங்கே உட்காருங்கள், ஏறாதீர்கள், இறங்காதீர்கள் என்று ஒழுங்குபடுத்த வேண்டிய ஒரு நிலையிலேயே இருக்கிறோமே என்பதுதான்.
சேலத்தில் நடந்த விசிக நிர்வாகிகள் கூட்டத்தில் தான் திருமாவளவன் அவர்கள் மேடையிலே நிர்வாகிகளை பார்த்து கத்த தொடங்கினார். ஒரு கட்டத்துக்கு மேல் நிர்வாகிகள் சேட்டைகள் அதிகமாக, சண்டைகள் அதிகமாக, மேடையிலே அழாத குறையாக திருமாவளவன் கெஞ்சிய வீடியோ தான் இப்போ இணையத்தில் ரொம்ப வைரலாகி போயிட்டுருக்கு.
தம்பி, நான் பேசவா கிளம்பி போவா? இந்த ஒருங்கிணைக்காளர் தவிர வேறு யாரும் வேலை உட்காரல, கீழே உட்காருங்க. ஏய் மொழியரசே, யோ வா இங்க வா, நான் பார்த்துக்கிறேன். இங்கே யாரும் வராதிப்பா, நான் பேசி முடிக்கிறோம், கொஞ்சம் அமைதியாக இருக்கு. காயத்ரி கொஞ்சம் அமைதியாக இருக்கு.
நிகழ்ச்சியை தொடங்கி வைத்துவிட்டு அமர்ந்திருந்த திருமா அப்போது நிர்வாகி ஒருவர் பேசிக்கொண்டிருக்கும்போது இன்னொருவர் மேடையை ஏறத் தொடங்கினார். இதற்கு மேல் பொறுக்க முடியாத திருமா ஒரு கட்டத்தில் அசிங்கமான வார்த்தையை சொல்லி நிர்வாகிகளை திட்டத் தொடங்கினார். அவரே எழுந்து சென்று நிர்வாகிகளை அங்காங்கே அமர்வதற்கு ஏற்பாடு செய்தார். பிறகுதான் திருமாவளவன் அவர்கள் அமர்ந்திருந்து பேசத் தொடங்கினார். விசிக கட்சி தொடங்கிய காலகட்டத்தில் திருமாவளவன் அவர்கள் விசிக நிர்வாகிகளுக்கு என்ன சொல்லிக் கொடுத்தாரோ அதையே இப்போது திருமா மேடையிலே செய்ய தொடங்கிவிட்டனர் விசிக நிர்வாகிகள். அத்துமீறு, அடங்கமறு, திருப்பி அடி, அவனுங்க அடித்தா திருப்பி ஓடு, இதுதான் திருமாவளவனுடைய பால பாடமாக விசிக நிர்வாகிகள் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. இதே தான் இப்போது திருமா மேடையிலும் விசிக நிர்வாகிகள் செய்ய தொடங்கியுள்ளனர்.
நாட்களாக தொடர்ந்து அம்மாவை சந்திக்க இயலவில்லை. தொலைபேசியை அவர் அழுதே விட்டார். அதனால் நேற்று இரவு 11 மணிக்கு போய் அவரை பார்த்துவிட்டு 12:45 வரையில் அங்கே இருந்து அங்கேயும் தேடி வந்த பார்வையாளர்களை சந்தித்துவிட்டு 1:30 மணிக்கு மேல் வேளச்சேரி போய் படுத்து காலையில் 5:20க்கு எழுந்து அந்த நேரத்திலும் தேடி வந்த பார்வையாளர்களை சந்தித்துவிட்டு
இன்னமும் விசிக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஒழுக்கமாயிரு, ஒழுங்காயிரு என்று பாடம் எடுப்பதிலே என் ஆயுள் முற்றும் போய்விடுமோ என்று திருமா சொன்னது தான் ஹைலைட்டு.
கவலையெல்லாம் இன்னும் தோழர்களை அங்கே உட்காருங்கள், இங்கே உட்காருங்கள், ஏறாதீர்கள், இறங்காதீர்கள் என்று ஒழுங்குபடுத்த வேண்டிய ஒரு நிலையிலேயே இருக்கிறோமே என்பதுதான்.